அனைவருக்கும் வணக்கம். murukan மீது உங்களுக்கு அளவுக்கு அதிகமான அன்பும் பக்தியும் இருக்கின்றது அப்படி என்றால் உங்க வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஷ்டி அன்று, கிருத்திகை அன்று, செவ்வாய்க்கிழமை அன்று இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். என்ன அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் முருகனோட பக்தர்களாக நீங்கள் தீவிரமாக இருக்கும்போது முருகரை வந்து அதிகமாக வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற விருப்பம் எல்லோருக்குமே இருக்கும். ஆனால் ஒரு சில சூழ்நிலை காரணமாக முடியாமல் கூட போகும். அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் நமக்கு முருகர் வந்து கனவுல காட்சி கொடுப்பார். உங்களுடைய பக்தியை வந்து அதற்காக மதிப்பு நிச்சயமாக முருகர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் அவர் மீது அளவுக்கு அதிகமாக அன்பும் பக்தியும் நீங்கள் வச்சிருக்கிறீங்க. ஆனால் சூழ்நிலை காரணமாக உங்களால் கோவிலுக்கும் போக முடியல, வீட்டில் வழிபாடு செய்ய முடியல. அப்படி இருந்தால் கூட அதற்கு உரிய நாள் என்று சஷ்டி என்று, கிருத்திகை என்று, செவ்வாய்க்கிழமை என்று முருகர் உங்களுக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து காட்சிகள் கொடுப்பார். கனவுல கூட காட்சி கொடுப்பார். இது பக்தர்களுக்கு நிச்சயமாக இது நடக்கின்ற ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முருகனுக்கு வழிபாடு செய்யணும் விருப்பப்படுவீங்க இல்லையா? அதாவது ஒரு சிறப்பாக பூஜை பண்ணணும், கோவிலுக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற விருப்பப்பட்டாலே நீங்கள் அதை வாங்கி கொடுத்துடுவீங்க. முருகர் உங்களை வாங்கி கொடுக்க வைப்பார். நீங்கள் நினச்சது நினச்சபடியே நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணுவீங்க. இந்த சஷ்டி என்றோ கிருத்திகை என்றோ நீங்கள் murukan மேலே அளவுக்கு அதிகமான அன்பால் நீங்கள் முருகரை எந்த பொருள் வாங்கி அவர் அலங்காரம் பண்ணணும் அப்படிங்கிற கற்பனை பண்ணுறீங்களோ அந்த பொருள் உங்கள் கைக்கு வந்து எப்படியாவது வந்து சேர்ந்துடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எதை பார்த்து ரசிக்கிறீங்களோ அதை வந்து முருகர் உங்களை வாங்க வைப்பார். நீங்கள் வாங்கி நீங்கள் நினச்ச மாதிரி வந்து பூஜை உங்களுக்கு கட்டாயமாக நடக்கும். உங்களுடைய வேண்டுதலும் சீக்கிரமாகவே நடக்கும். முருகர் பக்தர்களுக்கு அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா வேண்டுதல் நடக்கும். அதே போல் வந்து ஏதாவது உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை வந்து உங்களால் சரி பண்ண முடியல, ரொம்ப அவதிப்படுறீங்க அதனால் அப்படின்னா கூட யாராவது ஒருவர் மூலமாக உங்களுக்கு உதவி கிடைத்து அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு சரியாயிடும். இது முருகர் வந்து முருகர் பக்தர்களுக்கு நிச்சயமாக ஏதாவது ரூபத்தில் வந்து உதவி செய்வார். இது நிறைய பேருக்கு நடந்திருக்கின்றது. நிறைய அனுபவம் இந்த இதில் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். இதில் ஒரு விஷயம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கே நடந்திருக்கின்றது. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது சொத்து பிரச்சனை கிடையாது, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அந்த பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளவோ போராடுறாங்க. அந்த பிரச்சனை வந்து அவங்களால சரி பண்ண முடியல. அந்த பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னா நடந்தது என்ன அப்படின்னா, அவங்க அந்த பிரச்சனை நினச்சி கண் கலங்கி அழுதுருக்குறாங்க.
இந்த பண பிரச்சனையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருவர், ஒரு ஆண் வந்து இவர்களை பார்த்து வந்து பேசியிருக்கிறாங்க. இந்த ஆணுக்கும் இவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இவங்க வந்து அவங்கள பார்த்தது கூட கிடையாது. அந்த ஆண் கழுத்தில் பார்த்தீங்கன்னா மாலையும் ஒரு காவி துண்டு இருக்குது பார்த்தீங்களா, காவி துண்டும் போட்டு அவங்க கிட்ட வந்து சொன்ன ஒரே வார்த்தை, அழுகாதம்மா, உனக்கு எல்லாமே சரியாக போயிடும், உன்னுடைய பிரச்சனையை வந்து அப்பன் முருகர் சரி செய்து விடுவார், நீ கவலைப்படாமல் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து தற்செயலாக நடந்த விஷயங்கள். அதாவது இவங்க வந்து யாருன்னு தெரியாமல் எதிர்பாராமல் இவங்க அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஒருவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது அவருடைய உருவம் பார்த்தீங்கன்னா மாலை போட்டிருக்காரு, முருகருக்குள்ள காவி துண்டு போட்டிருக்கிறாங்க, முருகர் இருக்கிறாரு உங்களுக்கு அப்படிங்கிற அந்த வார்த்தை முருகனை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால இவங்களுக்கு வந்து நம்ம கும்பிட்ற அந்த முருகர் தான் வந்து இவர்கள் மூலமாக நமக்கு வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது இவங்களுக்கு அது ஒரு ஆனந்தம். இந்த உலகத்தில் வந்து கடவுள் இருக்கிறாங்க, யாராவது ஒருவர் மூலமாக நமக்கு வந்து உதவி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க அந்த உண்மையான பக்தர்களுக்கு. அதாவது முருகரை தான் நம்பி இருக்கிறாங்க, முருகனை தான் சரணாகதி அடைந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை வந்து சரி செய்ய முடியாமல் துடிக்கும் போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறப்போ அந்த நேரத்தில் முருகர் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அந்த பக்தரை வந்து சமாதானப்படுத்துறதும் அந்த பக்தர்களுக்கு வந்து பிரச்சனை தீர்த்து வைப்பதற்கும் நிறைய உதவி செய்கிறார். முருகர் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உதவி செய்கிறார். இது நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து நிறைய மிராக்கள் நடந்தாலும் பொதுவாக நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அனுபவம்லாம் எல்லாருக்குமே பொதுவானது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு பர்சனலாக நிறைய அனுபவங்கள் இருக்கும். நிறைய பேர் வந்து அவங்க வீட்டு பார்க்குற அந்த படத்திலே படம் பேசும். அதாவது இந்த முருகனுடைய படம் பேசும். அந்த கேலண்டர் படத்தில் கூட முருகர் இருந்தாருன்னா அது நம்மக்கிட்ட பேசும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரசித்து வழிபாடு செய்யும் பக்தர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் முருகர் வந்து முருகரை வந்து ஒரு உருவமாக எடுத்து நீங்கள் பார்க்கும்போது அவர் உங்ககிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். உங்களை பார்த்து சிரிக்கிறது போல இருக்கும். நீங்கள் ஏதாவது தவறு செஞ்சீங்க அப்படின்னா உங்களை முறைப்பது போல் இருக்கும். இல்லைன்னா உங்களை வந்து திட்டுறது போல ஒரு உணர்வு கிடைக்கும். ஏதாவது ஒரு உணர்வு முருகன்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைச்சிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமான அன்பும் பக்தியும் வைத்திருக்கும் போது தான் இது உணர முடியும். நம்ம நார்மலாக நம்ம எல்லா இறைவனை வழிபாடு செய்யும்போது, பொதுவாக வழிபாடு செய்யும் போதெல்லாம் நமக்கு அந்த உணர்வு வராது. ஏதாவது ஒரு இறைவனை வந்து அளவுக்கு அதிகமாக விரும்பும் போது, நம்ம வந்து அந்த இறைவனை உயிராக நினைக்கும் போது அவங்களுடைய பார்வை நம் மீது நிச்சயமாக படும். அவர்கள் நம்மளை வந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. என்ன பண்ணுறோம் எது பண்ணுறோம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நமக்கு எந்த நேரம் என்ன தேவை அப்படிங்கிறது அவங்களுக்கு சரியாக தெரியும். பிள்ளைக்கு என்ன தேவைங்கிறது தாய் தந்தைக்கு தெரியாது போல் கடவுளுக்கும் தெரியும். அந்த பிள்ளைக்கு என்ன தேவை, இப்போ என்ன அவங்களுக்கு நடக்குது, என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது கடவுளுக்கு தெரியும். அதை சரி செய்து கொடுப்பாரு. நமக்கு வந்து நமக்கு பக்தி வந்து அன்பு மட்டும் அதிகமாக இருந்தால் பத்தாது, நமக்கு நம்பிக்கையும் அதிகமாக இருக்கணும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி நமக்கு வந்து முருகன் எல்லாம் சரி செய்து கொடுப்பார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கும்போது நமக்கு எல்லாமே சரியாகும். அதே போல் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு எப்படி உதவி செய்கிறாரோ அதே போல் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு செயலில் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு எண்ண ஓட்டங்களும் அவர் நமக்கு கொடுத்துட்டே இருப்பார்.
ஏதாவது ஒரு செயலில் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நீங்கள் சின்ன விஷயங்கள் செய்தாலும் அதில் ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும், மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதெல்லாம் பிடிக்க ஆரம்பிக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நீங்கள் ரசிக்க ஆரம்பிப்பீங்க, பிடிக்க ஆரம்பிக்கும். இறைவன் மேலே இருக்கிற அன்பு பக்தியும் பார்த்தீங்கன்னா உங்களை நிறைய உங்கள் லைஃப்பை வந்து சேஞ்ச் பண்ணும். அதாவது உங்கள் நிறைய மாற்றங்கள் வந்து முருகர் உங்களுக்கு செய்து கொடுப்பார். நீங்கள் வந்து எப்படி வாழணும்னு விருப்பப்படுறீங்களோ அப்படியே நீங்கள் வாழ ஆரம்பிப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது உங்களுக்கு நடக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உணர்வு தெரியும். உங்களுக்கு வந்து நிறைய மிராக்கள் வந்து முருகர் செய்வார். நீங்கள் வந்து ஒரு அன்பு நீங்கள் அவர் மீது வைத்திருக்கிறீங்க அப்படின்னா அந்த அன்பு என்றைக்குமே பார்த்தீங்கன்னா தோற்று போகாது. அந்த அன்புக்கு உரிய மரியாதையும் மதிப்பும் பக்தர்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். கிடைக்கிற நேரத்துக்கு நிச்சயமாக முருகர் கொடுப்பாரு. அதை உங்களால் நிச்சயமாக உணர முடியும். முருகர் வந்து உங்கள் மீதும் அளவுக்கு அதிகமாக பக்தி வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு, இப்போ நீங்கள் வந்து சுவாமி மேலே ரொம்ப பக்தியாக இருக்கீங்க, அன்பாக இருக்கிறீங்க, நம்பிக்கையுடன் இருக்கிறீங்க. அதே போல் அவரும் உங்கள் மேலே எவ்வளோ அன்பாக அதிகமாக இருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் பூஜை செய்ய தொடங்கும் முன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். ஒரு மணி சத்தமோ அல்லது பல்லி சத்தமோ நீங்கள் பூஜை தொடங்குறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த அறிகுறி வந்து உங்களுடைய பூஜையை வந்து வரவேற்கிற மாதிரி உங்களுக்கு அந்த அறிகுறி கட்டாயமாக தென்படும். ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். அதாவது நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரியோ அல்லது அந்த பூஜைகள் நடக்கும்போது ஒரு ஒரு மணி சத்தம் கேட்டால் கூட நமக்கு அது ஒரு ஆனந்தம் தான். அதே போல் ஒரு பல்லி சத்தம், கவுளி சத்தம் ஏதாவது கேட்கறது கூட நமக்கு ஒரு ஆனந்தம் தான். பட்டாம்பூச்சி வருவது, வெட்டுக்கிளி பார்ப்பது, பல்லியை பார்ப்பது எல்லாமே நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான அறிகுறி தான். இந்த மாதிரி தெரிந்தாலும் முருகரும் உங்களுடைய பூஜைக்காக அவரும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். இறைவன் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இறைவனை விரும்புகிறீங்களோ அதை விட ஆயிரம் மடங்கு உங்களை அவர் வந்து நேசிப்பார். அவர் நேசிக்கிறதுனால தான் நீங்கள் அவரை வந்து நேசிக்கிறீங்க. ஒருவர் அன்பு காட்டும் போது தானே நம்ம திருப்பி நம்ம அன்பு காட்ட முடியும். அவர் உங்களை வந்து ஒரு பக்தராக தேர்ந்தெடுத்ததுனால தான் நீங்கள் அவர் மீது வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான அன்போடு இருக்கிறீங்க. அதுதான் உண்மையும் கூட. நம்ம வந்து முருகரை தேர்ந்தெடுக்கல, முருகர் தான் நம்மளை தேர்ந்தெடுக்கிறார். முருகர் மீது யாரெல்லாம் பக்தராக சிறப்பாக இருக்கிறீங்களோ அவர் தான் உங்களை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது தான் நீங்கள் அவர் மேலே அளவுக்கு அதிகமான அன்பு வைத்திருக்கிறீங்க. முருகர் மீது நிறைய பேருக்கு வந்து நம்பிக்கை இருந்தாலும் ஒரு சில காலகட்டத்தில் ஒரு சில வேண்டுதல் அவங்களுக்கு நடக்கலை, இல்லைன்னா வந்து அவங்கள வேண்டுதல் வேண்டுதல் பண்ணதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துருச்சு அப்படின்னு முருகர் மேலே அளவுக்கு அதிகமாக கோபப்பட்டு வெறுக்க ஆரம்பிப்பாங்க. இது வந்து பெர்மனெண்ட் கிடையாது, டெம்பரவரி. இது வந்து நிறைய பேத்துக்கு நடக்கும், கோபத்தில் நடக்கும். நிறைய பேருக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முருகர் வந்து வேண்டுதல் நடத்தி வைக்கல அப்படின்னா உடனே கோச்சிக்கிறது, கோச்சிக்கிட்டு சண்டை போட்டுட்டு பூஜை பண்ணாமல் விட்டுருவாங்க.
நீங்கள் வந்து பூஜை பண்ணாமல் விட்டாலும், நீங்கள் வந்து கோபத்தில் இருந்தாலும் முருகர் உங்கள் மீது கோபப்பட மாட்டார். அவர் உங்களை வந்து கைவிடவே மாட்டார். உங்களால் அவரை வெறுக்கவே முடியாது. கோபிச்சுப்பீங்களே தவிர வெறுக்க முடியாது. நீங்கள் நினச்சாலும் அது வெறுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் தான் அவரை வந்து கோச்சிப்பீங்களே தவிர அவரும் உங்ககிட்ட வந்து கோச்சிக்க மாட்டார். அதனால் வந்து உங்களால் வெறுக்கவே முடியாது. கொஞ்ச நாள் வேணால் நீங்கள் வந்து அவரை கும்பிடாமல் இருப்பீங்க. திரும்பவும் நீங்கள் அவரை வந்து சிறப்பாக, அதை விட சிறப்பாக வழிபாடு செய்ய ஆரம்பிப்பீங்க. அதுதான் நடக்கும். இதுதான் முருகர் பக்தர்களுக்கெல்லாம் நடக்கும். அதே போல் சஷ்டி என்று கிருத்திகை என்றெல்லாம் பார்த்தீங்கன்னா முருகரே உங்கள் கனவுல வருவார். உங்களை தேடி அவர் வருவார். சஷ்டி என்று முருகர் மீது அளவுக்கு அதிகமான அன்பு இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா முருகர் உங்களை தேடி வருவார். இது நடக்கும் நிச்சயமாக. இது எல்லாருக்குமே எப்பயாவது ஒரு தடவையாவது நீங்கள் அதை உணர்ந்திருப்பீங்க, உணர்வீங்க. ஒருவேளை இதுவரை நீங்கள் உணரலை அப்படின்னா கூட இனிமேல் உணரலாம். முருகரே உங்களை தேடி வருவார். உங்களுடைய அன்பு பக்தியும் நம்பிக்கையும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அவரை தேடி போகணும்னு அவசியம் இல்லை. அவரே உங்களை தேடி வர ஆரம்பிச்சிடுவார். அவர் சம்மந்தப்பட்ட பொருள், அவருக்குரிய பொருள் ஏதாவது ஒன்று உங்களை சுற்றி உங்களை உங்களை தேடி வரும். ஒரு கோவிலிருந்து முருகர் சம்மந்தப்பட்ட விபூதியோ அல்லது முருகன் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோவோ அல்லது முருகன் சம்மந்தப்பட்ட பாடல்கள் புக்கோ இல்லை முருகன் படம் ஏதாவது ஒன்று ஏதாவது உங்களை தேடி தேடி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது நிச்சயமாக எல்லாராலையும் உணர முடியும். இதில் உணர்வு ஏதாவது உங்களுக்கும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல், உங்களுக்கு முருகன் பற்றிய தகவல் தொடர்ந்து தேவைப்படுது, ஏதாவது தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முருகனை பற்றி தகவல், சுவாரஸ்யமான தகவல் எது எனக்கு தெரிந்தாலும் அதை உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். murukan thagaval தான் Rajiselvam யூடியூப் சேனலில் வந்து வரும். அதனால் உங்களுக்கு murukan தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.